Welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஃபேஸ் அக்யூரேட்டாக தெரியும், ஏன்னா ரிங் லைட்டில் உட்காந்துருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு மேக்கப் போட்டு Photoshoot பண்ண போகிறோம். இந்த ட்ரெஸ் இப்போ நான் உட்காந்துருக்கேன், எந்திரிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். புது ட்ரெஸ் தான். இன்றைக்கி கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் இன்ஸ்டாக்கு எடுக்கலாமே அப்படின்னு ஷூட் பண்ண போகிறேன். ஹேரை வந்து அயனிங் பண்ணிட்டேன். இப்போ ஃபேஸ் மேக்கப் போட்டுக்கலாம் நம்ம. ஆனால் என்னென்னா இது வந்து ப்ரைடலுக்கு நான் வாங்கி வச்சுருக்க திங்ஸ் வச்சு நான் போட போகிறேன். ஓனாக Self Makeup சிம்பிளாக நம்ம வெளியே போகிறோம், கெஸ்ட் லுக் எப்படி பண்ணுறதுன்னு அடுத்து சொல்லித்தரேன். இது வந்து கொஞ்சம் ஹெவியாக மேக்கப் கம்மியாக தான் போடுவேன். ஆனால் அந்த ப்ராடக்ட் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு டூ மச்சாக இருக்கும். இது வந்து ப்ளம்மோட டோனர். ஃபேஸ் வாஷ் நல்லா பண்ணிட்டேன், இப்போ தான் குளித்தேன். சி சிடிஎம் ப்ராசஸ் ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். டீ ப்ளம்மோட டோனர், இதோட ரேட் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. சூப்பராக இருக்கும். இது டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரைடல் பேக்கோட வச்சுருக்கிறது. ரிங் லைட்டில் இருக்கிறனால டார்க் சர்க்கிள் அப்படியே தெரியுது பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, கம்மியான ரேட்டில் உள்ள ப்ராடக்ட் வச்சு கொஞ்சம் சிம்பிளாக மேக்கப் போடுறது எப்படின்னு நான் அடுத்தடுத்து சொல்லித்தரேன். இப்போது மாய்ஸ்சரைசர் போட போகிறோம். ப்ளூ கலர் ஜோவிஸ் எதுனாலும் போட்டுக்கலாம். ப்ரைடலுக்கு வந்து நான் ஒரு நாலஞ்சு வெரைட்டியில் வச்சுருக்கேன் மாய்ஸ்சரைசர். ஆனால் இப்போ நான் என்னோடய மாய்ஸ்சரைசரே போட்டுக்கிறேன். ஜோவிஸோட ஹெர்பல் மாய்ஸ்சரைசர் சூப்பராக இருக்கும். ப்ரைடலுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து ப்ரஷ் வச்சு போடுவேன். நான் எனக்கு கை வச்சு போட்டுக்கிறேன். சாரி, ப்ரைடுக்கு ப்ரைடுக்கு டெய்லி மேக்கப்புக்கு டெய்லி யூஸ்க்கு இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ரொம்ப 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 பெஸ்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோடய ஃபேவரேட் ஆகிட்டு இப்போது. சிடிஎம் முடிச்சிட்டோமா? சிடிஎம் ப்ராசஸ் வந்து நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இதுக்கப்புறம் நம்ம விருப்பம் தான், அந்த க்ளோவிங் ஆயில் யூஸ் பண்ணலாம். நான் பண்ணலாம்னு நினச்சேன். கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ஷூட் பண்ணிவிட்டு திரும்ப மேக்கப் கலைக்க போகிறேன், அதுக்கு எதுக்கு ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக என்னது இது வந்து கலர் பாரோட ப்ரைமர். ப்ரைமருக்கு போய்க்கிறேன். கலர் பாரோட ஃப்ளாலெஸ் ஃபினிஷ் ப்ரைமர். ரேட்டு வந்து ஐநூற்றம்பது ரூபா இதோட ரேட்டு. ப்ரைமர் நிறைய வச்சுருக்கேன், அதில் இது ஒன்று. எங்கேயும் போகல, Photoshoot பண்ணிவிட்டு உடனே மேக்கப் அழிச்சிருவேன். அது சிம்பிளாக யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். இப்போ வந்து சுவிஸ் பியூட்டியோட கலர் கரெக்டர் காலி ஆயிடுச்சு, அடுத்து வாங்கணும்.
இந்த நம்ம மேக்கப் பண்ணுறோம் இல்லையா, ரிங் லைட் வந்து செல்ஃப் மேக்கப்புக்கு தேவையில்லை, ப்ரைடல் மேக்கப்புக்கு கம்பல்சரி ரிங் லைட் வந்து தேவை. நம்ம ரிங் லைட் வச்சு பண்ணும்போது அக்யூரேட்டாக கரெக்டாக நம்மளுக்கு எல்லாம் தெரியும், ப்ராடக்ட் எதுவும் அதிகமாக இருக்கா அப்படின்னு. அப்படி இல்லைன்னு வைங்களேன், ரிங் லைட் இல்லாமல் நீங்கள் மேக்கப் பண்ணீங்க அப்படின்னா ப்ரா நீங்கள் மேக்கப் போட்டுட்டு வெளியே வந்து பார்க்கும்போது ப்ரைடோட ஃபேஸ் வந்து பேய் மாதிரி தெரியும். இதே ரிங் லைட் வச்சு பண்ணும்போது கரெக்டாக எல்லாம் ப்ராப்பராக தெரியும். அதனால் ரிங் லைட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் மேக்கப்பில். அதாவது ப்ரைடுக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். ப்ரஷ் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஃபவுண்டேஷன் போயிடலாம். ஃபேவரட் ஃபவுண்டேஷன் க்ரைலான், க்ரைலான் பேலட்லேருந்து எடுக்கிறேன். இது வந்து என்னென்னா வாட்டர் ப்ரூஃப் கூட, தண்ணி பட்டால் கூட அழியாது. நான் உங்களுக்கு மேக்கப் கலைக்கும் போது தண்ணி ஊற்றி காமிக்கிறேன், சரியா? ஓகே, பன்னெண்டு ஷேட் இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு எடுத்துக்கலாம். எல்லா இதில் இந்த ஒரு பேலட் வந்து எல்லாருக்கும், இந்த ஒரு பேலட் வச்சு எல்லாத்துக்கும் மேக்கப் போட்டுடலாம். இந்து பிளெண்டர் நினச்சி எடுத்துகிட்டு வா. இப்போது பிளெண்டர், பியூட்டி பிளெண்டர் இருக்கு இல்லையா, அது வச்சு மிரர் வந்து மேக்கப் வந்து ரொம்ப ஜூமில் ரொம்ப இதாக காமிக்குது. கண்ணாடியில் நம்ம ஸ்ட்ரைட்டு கண்ணாடியில் கூட இப்படி தெரியாது பார்த்துக்கோங்க. இந்த மிரரில் ஜூம் மிரரில் அவ்வளோ அக்யூரேட்டாக காமிக்குது. இப்போ பியூட்டி பிளெண்டர் வச்சு எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். பிளெண்டர் வந்து எதுக்குன்னா நம்மளுக்கு நம்ம ஃபேஸில் வந்து ஒரு அளவுக்கு தான் ஃபவுண்டேஷன் நம்ம ஸ்கின் அக்செப்ட் பண்ணிக்கும் பார்த்துக்கோங்க. அது போக எக்ஸ்ட்ராஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பிளெண்டர் வச்சு நம்ம பிளெண்ட் பண்ணும்போது நல்லா எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கு தான் பிளெண்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு காம்பேக்ட் தான் போட போகிறேன். சீக்கிரம் இந்து, சீக்கிரம் லைட்டு டைம் ஆச்சு. இந்த ட்ரெஸ்ஸு பேர் என்ன பேருன்னு தெரியல, நான் எந்திரிச்சு காமிக்கிறேன். ஏதோ ஒரு பேர். இந்த கண்ணாடி யாருக்கு யூஸ் ஆகுமோ இல்லையோ, எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். தூரமாக இருந்து பார்க்கும்போது அவ்வளோ இதாக தெரியாது, எந்திரிச்சு எந்திரிச்சு கண்ணாடி கிட்ட போய் பார்க்கணும். இதுக்கு இது எனக்கு இந்த கண்ணாடி எவ்வளவோ யூஸ் ஆகுது. முன்னாடி வேறு மிரர் தான் வச்சுருந்தேன், அது வந்து குட்டி மிரரு, இப்படி கிடையாது, ஜூமிங்கில் தெரியாது. இந்த கண்ணாடி வந்து ஒரு சைடு ஜூமிங், ஒரு சைடு வந்து நார்மலாக தெரியும். இப்போ வந்து எக்ஸ்ட்ராஸ் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து காம்பேக்ட் ஃபிட்மியோடது போடுறேன். போட்டாச்சு. ஸ்விஸ் பியூட்டியோட ஐப்ரோ ஃபில்லிங் போட்டுக்கலாம், ஐப்ரோ ஃபில் பண்ணிக்கலாம். இதில் ஐ லைனரும் ஐ லைனரும் இருக்குது, காஜலும் இருக்குது. அதாவது த்ரீ இன் ஒன் அப்படின்னு. மேலே வந்து ஐப்ரோ ஃபில்லிங் இருக்கும், கீழே வந்து காஜல் ஐலைனர் போடுற மாதிரி இருக்கும். போட்டுக்கிறேன்.
எனக்கு ஐப்ரோஸ் ரொம்ப பிடிக்கும். முன்னாடி நல்லா இருந்துச்சு, அப்புறம் அப்படி உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஐப்ரோஸும் நம்மளுக்கு வயசாக ஆக ஐப்ரோஸ் ஹேர் லாஸ் ஆகும், முடி கொட்டும் ஐப்ரோஸ்லேயும் இருந்தும். ரெண்டு ஒன்று போல் இருக்கா ஐப்ரோஸ்? ரொம்ப பெருசாயிட்டோ இந்த ரொம்ப பெருசாயிட்டோ ஐப்ரோஸ் தெரியாது. அப்படி எனக்கு ரொம்ப பிளாக்காக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? ப்ரஷ் வச்சு இப்படி அப்படி பண்ணால் முடிஞ்சிடும், அவ்வளோதான், சிம்பிள். அந்த அந்த ரொம்ப பிளாக்காக தெரியுது ஓரளவுக்கு குறைஞ்சிரும். ஷேடோ போடுவோம். இது ஐலைனர், மஸ்காரா ஐலைனர் நிறைய போட்டால் நல்லா இருக்காது.
அவளுக்கே பேச.
நம்ம ஐ லைனர் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஐலாஷ் வைக்கலாம். ஐலாஷ் வைக்க வாய்ந்து சுஸ் பியூட்டியோட ஐலைனர் தான். ரேட்டும் வாங்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதனால் சுஸ் பியூட்டி நிறையா வச்சுருப்பேன். இது எடுப்ப ஐலாஷஸ். கண்ணீர் வரும் எனக்கு, ரொம்ப சென்சிட்டிவ் வயசு, அதனால் லேசாங்கிறதுக்குள்ளே சரி அவள் வீடியோக்குள்ளே தெரியக்கூடாதான், அதனால் நான் கொஞ்சம் ஐலாஷஸ் வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஐலாஷஸ் எடுத்துக்கலாம். இது எடு சிஸ்டர். லென்த் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். எல்லாருக்குமே நீளமாக தான் இருக்கும். ரொம்ப நேரம் போராடி எனக்கு ஐலாஷஸ் வைக்கவே முடியல, கண்ணீர் வந்துட்டே இருக்குது. வச்சு வச்சு ரிமூவ் ஆகி திரும்ப வேண்டான்னு தூக்கி போட்டேன். ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் ஐஸ். லேசாங்கக்குள்ளே கண்ணீர் ஊற்றுது, மாலை மாலையாக ஊற்றுது. அதனால் ஐலாஷஸ் இன்னைக்கு வேண்டாம். காஜல் இது இங்கே மஸ்காரா மஸ்காரா மட்டும் போட்டு ஒப்பைத்த வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஐலைனர் போட்டதோட விட்டுருந்தா கூட கண் அழகாக இருந்திருக்கும். இந்த ஐலாஷ் வைக்க வைக்கணும் இந்த ஐலைனர் அழிச்சு கண் எல்லாத்தையும் அழிச்சு கட்டம்னா ஆகிட்டு இன்னும் கண்ணீர் வர்றது நிற்கலை. கண்ணீர் வந்து வந்து எல்லாம் அழிஞ்சு தொலைஞ்சி கோவமாக வருது எனக்கு. ச்சீ, கடுப்பாகுது. காஜல் எடுத்தேன்னா எங்கே காஜல் எடுத்துகிட்டு பார்த்துட்டு வச்சேன். காஜல் போடுறேன். காஜல் போட்டால் இதுக்கு மேலே கண்ணீர் வரும்.
எல்லோரும் லென்ஸ்லாம் வைக்கிறாங்கல்ல மேக்கப்புக்கு, எனக்கு வைக்கவே முடியாது. இதுக்கு தான் நான் அந்த மேக்கப்லாம் பண்ண மாட்டேன். எப்போதும் போல் ஒரு moisturiser, powder, lipstick, eyebrow filler முடிஞ்சு நம்ம மேக்கப். அதான் பெட்ரு. இதெல்லாம் பண்ணினாலே நம்மளுக்கு இப்படி தான் வெறும் கண்ணீர் நிற்கவே மாட்டேங்குது. எல்லாருக்கும் மேக்கப் போட்டு விட்றேன், எனக்கு மேக்கப் போட முடியல பத்தியா. பியூட்டியோட ப்ளஷ், அப்புறம் ஹைலைட்டர். அந்த ப்ரஷ் இல்லாமல் ரொம்ப ஓவர் ஆயிட்டு. ஆல் அபவுட் லிப்ஸ்டிக் ஸ்விஸ் பியூட்டியோடது எனக்கு ரொம்ப பிடிக்கும், போட்டுக்கலாம். மண்டபத்துக்கு முன்னாடியே எடுத்துடலாமா? அப்புறம் தலை சீவிக்கலாம். அதில் சீரம் இருக்கும், சீரம் சீப்பு. கண்ணே தெரியலையே எந்த பொட்டு வருங்க. இந்து இது கண்ணு தெரியல இந்து. இது கோல்டன் பொட்டு வச்சா நல்லா இருக்குமா? இந்தாங்க இதை வச்சிருங்க, இந்தாங்க. அப்புறம் ஸ்ப்ரே வந்து தேவையில்லை, ஏன்னா நான் கொஞ்ச நேரத்தில் அரை மணி நேரத்தில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாத்தையும் அழிக்க போகிறேன். அதனால் ஸ்ப்ரே வந்து வேண்டாம், மேக்கப் செட்டிங் ஸ்ப்ரே வேஸ்ட்டு. இந்தாங்க பிடிங்க. சீரம் தாங்க, ஹேர் சீரம், சீப்பு சீப்பு இந்த இருக்குது, ஹேர் சீரம். அப்புறம் வந்து இது ஹேர் பின் சீரம் அப்ளை பண்ணிக்கலாம். இதெல்லாம் வேண்டாம், இந்தாங்க. கண்ணாடி வளையல், மிக்சிங் வளையல் போட்டாச்சு. கொடுங்க கொடுங்க. கம்மல் கம்மல் கம்மல். இந்த கம்மல் கம்மல் ரெண்டில் எது நல்லா இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இந்து இல்லை, அது கீழே கிடக்கலாம், எல்லாத்தையும் எடுத்து அந்த இப்போ வந்து நான் உங்களுக்கு ட்ரெஸ்ஸை காமிக்கிட்டா இருந்துச்சு. ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், காமிக்கிறேன்.
ஐயோ, ஃபுல் ட்ரெஸ் தெரியல. இது வந்து ஸ்கர்ட் மாதிரி இருக்கும், ஆனால் ஸ்கர்ட் இல்லை, பேண்ட்டு. இதுக்குள்ள ஷாலுங்க, ஷால் ஷால்.
ஆ ஓகே, அப்படியே இருங்க. பார்த்துருங்க. அக்கா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இது சேம் அண்ணா அன்னைக்கு கொடுத்த பீஸ்.
ஓகே.
அப்படியா?
ஆமாம்.
அதான் இந்த லைட்டுக்கு ரொம்ப கண்ணீர் வருதுல.
அக்கா சொல்லுங்க போடுங்க.
ஓகே.
அக்கா இன்னும் சென்டராக போடலாமா? போங்க லைட்டாக. அக்கா காமிங்க போதுமா? சொல்லுங்க, கேம் பாருங்க.